ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆச்சி குலோப் ஜாமுன் மாவு வாங்கியிருக்கேன், 2 பாக்கெட். நான் பாருங்கள், அது ஒரு பவுலில் ஒவ்வொரு பாக்கெட்டாக கொட்டிக்கிறேன். இன்னொரு பாக்கெட். பாருங்கள், ஆச்சி குலோப் ஜாமுன் மாவு நல்லா கொட்டிட்டு அது நல்லா பூரி மாவு பிசைகிற மாதிரி உருண்டை பிடிச்சி அப்படியே கையில் நல்லா உருண்டையாக நிற்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வெடிப்பு கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 2 பாக்கெட் மாவு சேர்த்துருக்கேன். இவ்வளோ அளவுக்கு தான் வந்திருக்கு. இதை நீங்கள் எத்தனை உருண்டை வேணாலும் உங்கள் சைஸ்க்கு எவ்வளோ சைஸ் பெருசாகவும் போடலாம், இல்லை சின்ன சின்னதாக குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரியும் போடலாம். நான் பிசைஞ்சு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். துணியை போட்டு மூடி இனி அதை சின்ன உருண்டைகளாக 15 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் சின்ன உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா அமுத்தி நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா உருண்டை பிடிக்கணும். கொஞ்சம் கூட இந்த பாருங்கள், உருண்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, கொஞ்சம் கூட ஸ்க்ராட்ச் ஆகாத மாதிரி. ஏன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது ஸ்க்ராட்சு வெடிப்பு இருந்துச்சுன்னா அது அப்படியே வெடித்து வந்துடுங்க, அழகாக ரவுண்டாக தெரியாது. என் பெரிய பொண்ணும் உருட்டிகிட்ருக்கிறா. நல்லா நாங்கள் அழகழகாக குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சிட்ருக்கோம். ஒரு ட்ரேவில் வச்சிட்ருக்குறோம். ஒரு பாக்கெட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் ஆச்சி மாவில் 40 உருண்டை பண்ணலான்னு இருக்கோம். இப்போ 35 உருண்டை தான் போட்டிருக்கோம் ஒரு பாக்கெட்டுக்கு. ஒரு பாக்கெட் 170 கிராம் வருது. 2 பாக்கெட் போட்டிருக்கோம். 2 பாக்கெட்டுக்கு நீங்கள் உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, நான் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கும்போது ஒரு 100 உருண்டை வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் உருட்டினேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக ட்ரேவில் உருட்டி வச்சாச்சு. பாருங்கள், இதில் ஒரு 110 உருண்டை இருக்குங்க. 70 உருண்டை உருட்டுற இதில் நாங்கள் அளவளவாக சின்னதாக குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி 110 உருண்டை எடுத்திருப்பேன். இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுட்டேங்க. நல்லா காய வச்சு ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் போட்டு பொரிச்சிடுங்க. நான் ஒரு ரவுண்டுக்கு ஒரு 20 உருண்டை போடுற மாதிரி போட்டிருப்பேங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அதுவாக பந்தா நல்லா பொரியும் போது மேலே வரும். பாருங்கள், நான் ஸ்டார்டிங்கில் குலோப் ஜாமுன் மாவு செய்யும்போது அது பொன்னிறமாக வர்றதுக்காக நான் ஹை ஃப்ளேமில் வச்சு போட்ட உடனே எடுத்துருவேங்க. அது கருகி போயிடும். இப்போவே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்டது ஒரு கலர், செகண்ட் போட்டது ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் ஒரே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், என்னோடது ஸ்டார்டிங்கில் போட்டது கொஞ்சம் வெடிப்பு விழுந்த மாதிரி இருக்குது. அடுத்து போடும்போது கொஞ்சம் கரெக்டாகிடுச்சு. ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகு நல்லா இனிப்பாக நல்லா சர்க்கரை பாகு கம்பி பதத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டேங்க. பாகு ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாகு ரெடி பண்ணி வச்ச உடனே இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சுட சுட அதில் போட்டேன். சீக்கிரம் ஊறிடுங்க, சீக்கிரம் ஊறிடும். அந்த முக்கியமாக பாகு காய்ச்சும்போது ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டாலும் சரி, ஏலக்காயை நீங்கள் நல்லா கொட்டி பவுட்ரு பண்ணி போட்டாலும் சரி, நல்லா மணமாக இருக்கும். அதிலே செய்முறை குலோப் ஜாமுன் மாவில் செய்முறை போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம செய்ய செய்ய தான் அதை எப்படி பக்குவம் தெரியுது. பக்குவம் தெரிய தெரிய நம்மளுக்கு கூட அந்த ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. நல்லா போடல, நான் ஒரு வாட்டி போட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சுங்க. எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுத்தது, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ரவுண்ட் ரவுண்டாக ரெண்டாவது போட்டது வருது பாருங்கள். போட்ட உடனே நல்லா பந்து மாதிரி நல்லா உறிஞ்சு வந்துருச்சுங்க. இதை நீங்கள் அந்த குலோப் ஜாமுன் கவரில் பின்னாடி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஊற வைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் பாகு உரிகிறதுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தேவையில்லைங்க. நீங்கள் நான் ஒரு நைட் 9:30 மணிக்கு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து போட்டோம் தானேங்க. லாஸ்ட் ஒரு வாட்டி பொரிச்சு போடும்போது அந்த ஃபஸ்ட் எடுத்து போட்டது ஊறிடுச்சு. ஓரமாக நல்லா ஊறி வருந்தானேங்க. பாருங்கள் எப்படி அப்படியே உரியுது பாருங்கள். நல்லா இருக்கும். ஒரு 110 இது ஒரு கடாயில் ஜீரா ஒரு கிலோ போட்டிருப்பேங்க. 1 கிலோ சர்க்கரை போட்டிருப்பேன். நல்லா கொதிக்க வச்சு கம்பி பதத்துக்கு ஆனோடனே ஆஃப் பண்ணிட்டேன். கூட ஏலக்காய் தூள் சேர்த்து பாருங்கள், பார்க்கவே லுக்காக அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. என் பொண்ணுங்க எப்படா செய்வா, இவ எப்படா சாப்பிட்லான்னு சொல்லி 11:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த குலோப் ஜாமுன்னு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். அந்த ஆடில் காட்டுற மாதிரி அந்த கவரில் இருக்க மாதிரி ஒரு பவுலில் மாற்றிட்டேன். பார்க்கவே அப்படியே லுக்காக இருக்குது பாருங்கள், அப்படியே சாப்பிடணும் போல். அது பிரித்தேன் பார்த்தீங்களா, எல்லாமே ஈவனாக வெந்திருக்கு. நல்லா ஜீரா உறிஞ்சு. இதே நீங்கள் போட்டோன்னே எடுத்துட்டிங்கன்னா அது கருகிரும். என் பொண்ணுட்டு கொடுக்குற சூப்பராக இருக்குன்னு சொன்னான். 11:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி 2 பேரும் சாப்பிட்றாங்க. நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.